அம்மா, அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? பொங்கல் வச்சிட்டு இருக்கற. வர்றியா திங்கிறதுக்கு? ஏமா, நம்ம வீட்ல தான் கிச்சன் அவ்வளவு பெருசு இருக்குதுல, பாத்ரூம்குள்ள எதுக்கு போய் பொங்கல் வைக்கிறீங்க? அப்பன் புத்தி தப்பாம இருக்குது. என்ன பேசினாலும் யானை கூட பேசுறது உங்க அப்பனோட புத்தி அப்படியே உனக்கும் வந்துருச்சுடா. வந்தா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். நிம்மதியா பாத்ரூமுக்கு போலான்னு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கறேன். என்னை பாத்ரூம்ல கூட நிம்மதியா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. அம்மா சீக்கிரமா வாங்க, இங்க முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன பசிக்குதா? ஐயோ அதெல்லாம் இல்லம்மா. அப்புறம் என்னடா பிரச்சனை? ஏன் அவசர புரியா பேசிட்டு இருக்கற? நான் பாத்ரூம் போயிட்டு தான் வருவனாக்கும். காலையில என்னத்த தின்னனோ தெரியல, வயிறு கடமுடா கடமுடாங்குது. ஐயோ அம்மா, அப்பாவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க. என்னது எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா? கேர்ள் ஃப்ரெண்ட்னா என்னன்னு தெரியும், எக்ஸ்னா என்னது? டேய் என்னடா சொல்ற? ஐயோ அம்மா, எங்க அம்மாக்கு வேற இங்கிலீஷும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அம்மா, அப்பாவோட முன்னாள் காதலி வந்திருக்காங்க. என்னம்மா இது தொடப்பத்தோட வந்து நிக்கிறீங்க? எவ்வளவு முன்னாள் காதலி வந்திருக்காளாமா, அவளை இதாலேயே அடிச்சு துரத்துறதுக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அம்மா, அவங்க தான் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆச்சேம்மா, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்னடா அறிவு கட்டவனே, கொஞ்சம் கூட அறிவெல்லாம் பேசிட்டு இருக்கற. பெத்ததாய் கிட்ட பேசுற பேச்சா இது? முதல் வழிய விடு. எங்கடா இருக்கிற அந்த சிரிக்கி? ஐயோ அம்மா, அவங்க பேரு சிரிக்கி இல்ல, ஸ்வீட்டி. என்னது ஸ்வீட்டா? என்ன ஸ்வீட் நல்லா பேர் வச்சிட்டு இருக்காங்க, என்னடா வேற இது? ஐயோ அம்மா, ஸ்வீட் இல்ல, ஸ்வீட்டி. எங்க சொல்லுங்க? இப்ப ரொம்ப முக்கியம் உனக்கு. எங்கடா இருக்கு அந்த சக்கரத்தி? ஐயோ அம்மா, இப்படி எல்லாம் பேசாதீங்க. பொக்கே கொடுத்து வரவேற்கிறத விட்டுட்டு சீமாத்த வச்சுட்டு நின்னுட்டு இருக்கீங்க. என்னடா ஏத்தமா? சீமார் கட்டி எடுத்து அவள் அடிக்கிறதுக்கு முன்னாடி உன்னை அடிச்சு கொன்றுவேன். என்ன சப்போர்ட்டா? ஐயோ அம்மா, ட்ரெண்ட் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறதெல்லாம் இப்ப ட்ரெண்டுமா? என்ன ட்ரெண்டோ? பழைய பாட்டை பூரா இப்ப நீங்க வாடிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ட்ரெண்டாடா உங்களுக்கு? நாளைக்கு உங்க அப்பா அந்த முன்னாள் காதலியவே கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துவாரு. கேட்டா ட்ரெண்டுன்னு சொல்லுவீங்களாடா? செருப்பு பிஞ்சிருமாக்கும். இல்லம்மா இல்ல, நான் எதுவும் பேச போறது இல்ல, நீங்க என்னவோ பண்ணுங்க. ஆமா, எங்க இருக்க அந்த சக்களத்தி? அப்பா வெளியே கூப்பிட்டுட்டு போய் நின்னு பேசிட்டு இருக்காங்கம்மா. ஏண்டா அந்த ஆளுக்கு என்ன ஒரு தைரியம் இருக்கும், வெளியே கூட்டிட்டு போய் பேசிட்டு இருக்காரா? அவரை முத சீவக்கட்டையா அடிச்சு சரியா வரும்டா. அம்மா போற வேகத்தை பார்த்தா அந்த எக்ஸ் லவர் இட்லி ஆயிருவா போல, அப்பா சட்னி ஆயிருவார் போலயே.
என்ன ஸ்வீட்டி இப்ப வந்திருக்க எங்க வீட்டுக்கு? என் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை பண்ணுவா.
பஞ்சு, எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க பஞ்சு. ஒரு 2 நாளைக்கு உங்க வீட்ல தங்கிக்கிறேனே.
ஐயோ ஸ்வீட்டி, சொன்னா புரிஞ்சுக்கோ, என் ஒய்ஃபுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவ கிராமத்து பொண்ணு.
பஞ்சு ப்ளீஸ், எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க பஞ்சு. நான் உங்களை கல்யாணம் பண்ணாம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்காக சப்போர்ட் பண்ணுங்க பஞ்சு.
ஐயோ, எப்படி நான் சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. சரி, கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணு, என் ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ஐயோ ஸ்வீட்டி, என் ஒய்ஃப் வேற விஷயம் தெரிஞ்சு வந்துட்டு இருக்காளே. ஐயோ எப்படி இதெல்லாம் தப்பிக்கிறதுன்னு தெரியலையே. சரி ஸ்வீட்டி, நான் பேசுறேன். நான் பேசுறதுக்கு தகுந்த மாதிரி நீயும் அப்படியே நடிச்சிரு. என் ஒய்ஃப் கிட்ட நடிச்சா மட்டும்தான் பர்மிஷன் வாங்க முடியும். அது மட்டும் இல்லை, நீ வீட்டை விட்டு போனா நான் உயிரோட இருக்கணும். அதனால ஏதாவது பொய் சொல்லி தான் சமாளிக்கணும். நான் அவ வர்றா அப்படின்னு நான் நல்லபடியா பேசுறேன். நீ நான் பேசுறதுக்கு தகுந்த மாதிரியே பேசிரு.
ஓ, நடிக்கணுமா? சரி, ஆக்ஷன். யோ
இங்க பாரு ஸ்வீட்டி, நீ வேணா என்ன முன்னாடி லவ் பண்ணிருக்கலாம். ஆனா நான் இப்போ என் முப்பாத்தால மட்டும்தான் லவ் பண்றேன். என் மனசு பூரா முப்பாத்தா மட்டும்தான் இருக்கிறா. வேணா என் இதயத்தை கிழிச்சு பாரு, அதுக்குள்ள முப்பாத்தா மட்டும் தெரியவா. எத்தனை பொண்ணுங்க வந்தாலும் என் முப்பாத்தாவுக்கு கால் தூசிக்கு ஈடாகாது. அவ எவ்வளோ நல்லவ தெரியுமா? கொஞ்சம் கோவப்படுவா, அவ்வளோதான். மத்தபடி அவ மனசு பசும்பால் மாதிரி வெள்ளை.
பஞ்சு ப்ளீஸ், 2 நாளைக்கு உங்க வீட்டில் தங்கறதுக்கு எனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுங்க Panju, please Panju.
Sorry sweetie, உன்னை என் வீட்டில் வச்சுக்கிறதுக்கு என் மனசும் இடம் கொடுக்காது, என் ஒய்ஃபும் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் என் ஒய்ஃபுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் நான் பண்ணுறதா இல்லை.
ச்சே, நம்ம வீட்டுக்காரர் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே, எவ்வளோ நல்லவரா இருக்காரு. சரி பஞ்சு, நான் வேணா உங்க ஒய்ஃப் கிட்ட பேசட்டுமா?
வேணா ஸ்வீட்டி, இப்போ போய் நீ அவகிட்ட சொன்னனா அவ கோவப்படுவா. அது மட்டும் இல்லை, என்னை தப்பா புரிஞ்சுக்குவா. அவளை மாதிரி ஒரு நல்ல மனசை நான் நோகடிக்க விரும்பலை. நீ தயவு செய்து வேற இடம் பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன். அது வந்து muppatha, அது வந்து கோவப்படாத.
ஏனுங்க மாமா, என் மேல உங்களுக்கு இவ்வளோ பாசமா? ச்சே, உங்களை போய் தப்பா நினைச்சிட்டேங்களே மாமா.
அது வந்து muppatha,
நான் சொல்றேன், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் பஞ்சு கூட ஒன்னா படிச்சேன். வேணாம் வேணாம், உங்களை பத்தி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இப்போ என்ன பிரச்சனை இங்க வந்திருக்கீங்க? இல்ல, எங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை. ஒரு 2 நாளைக்கு யார் வீட்லயாவது தங்கணும்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதான் பஞ்சு என் கூட படிச்சதுனால நான் பஞ்சுவை தேடி வந்தேன். எனக்கு ஆனால் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாரு. அதனால என்ன, 2 நாள் என்ன, 2 மாசம் கூட இருந்துக்கோங்க. வாங்க எங்க வீட்டுக்கு.
muppatha சின்னடி விஷயம் தெரியாம நீ வேற.
ஐயோ மாமா, விஷயம் தெரியாம இருக்குமா? எல்லாம் தெரியும். இருந்தாலும் ஏதோ பிரச்சனைன்னு வந்து நிக்கிறாங்க. உங்களை நம்பி வேற வந்துட்டாங்க. நீங்க போக சொல்லாமா? பொண்ணா வேற போயிட்டாங்க. 2 நாளைக்கு நம்ம வீட்டுல தங்கிட்டு போடும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. என் மேல இம்பிட்டு பாசம் வச்சிருக்கீங்க, இது கூட நான் செய்ய மாட்டேன். வாங்க வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க. உங்களை 2 நாளைக்கு நல்லா பாத்துக்கிறேன். மாமா கூடி வீட்டுக்கு வாங்க, நான் போய் டீயை போடுறேன்.
ஆ சரி சரி muppatha, நல்லா ஸ்ட்ராங்கா போடு.
ம், போடுறேங்க மாமா.
<laughs> எப்படி நம்பிட்டு போறேன்னு வரு. பாத்தியா ஸ்வீட்டி, என் பொண்டாட்டி எல்லாம் சமாளிக்கவே முடியாதாக்கு. அவளைக்கிட்ட அன்பா இருக்கிற மாதிரி கொஞ்சம் நடிச்சோன்னா போதும், அவ எல்லாத்தையுமே நம்பிடுவா.
ச்சே, உங்க வைஃப் உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க.
அவ வாயை பத்தி என்கிட்ட கேளு, நான் சொல்றேன். சரி வா, அவ ஏதோ நல்ல மனசு வந்து நீ வீட்டுக்கு கூப்பிட்டுருக்குறா, மனசு கினசு மாறிட போறா.
ஓகே பஞ்சு.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
ஏன் மாமா சீக்கிரமா வாங்க.
ஆ வந்துட்டேன். <laughs> நல்ல ஜோக்கா இருக்கு.
ஏ பஞ்சு, கம்முனு இருந்துரு. இந்த மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு பிடிக்காது.
ஏ ஸ்வீட்டி, கம்முனு இரு ஸ்வீட்டி.
சின்ன சிரிப்பு சத்தம் இங்க வரைக்கும் கேக்குது. அப்படியே சிரிக்க சிரிக்க பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஸ்வீட்டி, நீ அப்ப போட்டிருந்த ட்ரெஸ் ரொம்ப காமெடியா இருந்துச்சா.
இந்த ஆளுக்கு என்னைக்கும் இல்லாம இந்த சிரிப்பு சிரிக்கிறாப்ல, சரி இல்லையே. எனக்கு மாமா மாமா மாமா,
நீ எப்ப முப்பதா வந்த?
நீங்க குலுங்கி குலுங்கி சிரிச்சீங்களே, அப்பவே வந்துட்டேன்.
இல்ல முப்பாத்தா, அது வந்து காலேஜ் டைம்ல நடந்த காமெடி எல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருந்தோம்.
ஓ அப்படி காலேஜ்ல நடந்ததெல்லாம் பேச சிரிச்சிட்டு இருந்திருக்கீங்க. பரவாயில்ல, சிரிங்க சிரிங்க, கொஞ்சம் மெதுவா சிரிங்க. ஏன்னா காலையில இருக்கிறவங்க மொத்த பேர் வீட்டு வாசல் வந்து நிக்க போறாங்க, ஏதோ பேய்ங்க தான் சிரிக்குதுன்னு நினைச்சிட்டு.
என்ன முப்பாத்தா இப்படி பேசுற?
அப்புறம் மணி 11 ஆச்சு, சாப்பிட்டாச்சுல, நம்ம ரூமுக்கு போக வேண்டியதானே, இங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறீங்க.
ஓ, அத சொன்னியா? அந்த கிளம்பிட்டேன்.
இத கூட நான் சொல்லணுமா? கிளம்பி மரியாதையா வாங்க.
சரி சரி, அவ கோவப்பட்டுருவா, நான் போய் தூங்குறேன், நீயும் தூங்கு.
ஓகே பஞ்சு.
ஏ முப்பாத்தா, இனி முப்பாத்தா, என்ன மாமல கோவமா இருக்கிறியா?
கோவமா இல்ல, கொலை வெறியில இருக்கிற.
ஏண்டி கொலவெறி ஆகிறதுக்கு நான் என்னடி பண்ணேன்?
மாமா உண்மையை சொல்லுங்க, அவ 2 நாள் தங்கிட்டு போலான்னு வந்தாளா, இல்ல நிரந்தரமா இங்கே தங்கறதுக்கு வந்தாளா?
என்னடி இப்படி கேக்குற? அவ 2 நாளைக்கு தங்கிட்டு போறேன்னு சொன்னான்.
போற போக்க பார்த்தா அவ 2 நாள் தங்கறதுக்கு வந்த மாதிரி தெரியல, ஒரே அடியா தங்க வந்த மாதிரி தெரியுது.
ஏண்டி நீ தானே அந்த பொண்ணை வீட்டுக்கு வான்னு கூப்பிட்ட, நான் வேண்டாம் தானே சொன்னேன்.
அங்கதான் எனக்கே சந்தேகமா இருக்குதாக்கோ. ஏன்னா என்னைய நல்லவ பாசமானவன் பொய் பொய்யா பேசிட்டு இருக்கும் போதே நினைச்சேன், என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காதே, எப்ப பாரு காட்டேரி பேய் பிசாசு இப்படிலாம் சொல்லுவீங்களே. அந்த பொண்ணுகிட்ட புகழ்ந்து பேசும்போதே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. இருந்தாலும் உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில அந்த பொண்ணை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டேன். நீங்க என்னடானா நைட்டு 11 மணிக்கு அவனோட உட்காந்து கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க.
ஏண்டி காலேஜ்ல ஒன்னா படிச்சோம், ரெண்டு பேரும் பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருந்தோம்.
ஓ, ஒன்னா படிச்சோங்கிறதுக்காக ஒன்னா தூங்கலான்னு அவருக்கு போனீங்களாக்கோ? அப்படியே போர்வைக்குள்ள ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. சரியான மானங்கட்ட பொழப்பு இதெல்லாம்.
ஏ அப்படிலாம் எதுவும் இல்லடி.
என்ன இல்ல, என்கிட்ட ஒரு நாளாவது இப்படி உட்கார்ந்து சிரிச்சிருக்கீங்களா? எப்ப பார் வாய மூடியே தான் சிரிப்பீங்க. இன்னைக்கு என்னமோ உள்ள இருக்க எல்லா பல்லும் தெரியுற மாதிரி சிரிக்கிறீங்க. சத்தம் கிச்சன் வரைக்கும் கேட்டுச்சாக்கும்.
ஏனுங்க மாமா, உங்க வாயில இத்தனை பல்லு இருக்குதுங்கிற விஷயமே எனக்கு இன்னைக்கு தெரியுமாக்கும்.
ஏண்டி என்னடி இதெல்லாம் சும்மா சும்மா தப்பு கண்டுபிடிச்சிட்டே இருக்கிற?
உண்மையை சொல்லுங்க, அவளா 2 நாள் தங்கிட்டு போலான்னு வீட்டுக்கு வந்தாளா, இல்ல நீங்க போய் அவளை கூட்டிட்டு வந்தீங்களா?
போ muppatha, எதுக்கு எடுத்தாலும் நீ ரொம்ப சந்தேகப்படுற.
யாரு நான் சந்தேகப்படுறேனா? சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கிட்டா சந்தேகப்படாம என்ன பண்ணுவாங்க?
உங்ககிட்ட என்னால பேசவே முடியாது, நான் தூங்க போறேன்.
மரியாதை நாளை காலையில அவளை வீட்டு விட்டு அனுப்புறீங்க, இல்ல என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாதாக்கும். ஏனுங்க மாமா, இங்க கொஞ்சம் வெளியே வந்து பாருங்க.
என்ன பாத்ரூம்ல இருக்கண்டி, வரேன்டி.
ஐயோ வந்து பாருங்க, வெளியே போலீஸ் எல்லாம் நிக்குது.
என்னது போலீஸா? இது என்னடா கொடுமையா இருக்கு, போலீஸ் எதுக்கு தேடி வந்திருக்காங்க? சரி போய் பாப்போம். யார் muppatha வந்திருக்கிறது?
மாமா எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல, விவரத்தை கேளுங்க.
யார் சார் வேணும், எதுக்கு வந்திருக்கீங்க? இங்க ஒரு பொண்ணு வந்தாங்களா, பேரு ஸ்வீட்டி.
ஆமா, எங்க வீட்டுக்காரோட முன்னாள் காதலி வந்தாங்க. என்ன பிரச்சனை இப்போ?
ஏய் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருடி. இப்போ என்னோட முன்னாள் காதலியா இல்லையான்னு கேட்டாங்களாடி. உன்னைத்தான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்ல, மூடிட்டு இல்ல.
சாரிங்க மாமா.
சார் அவ சொல்ற மாதிரி அதெல்லாம் இல்லைங்க, என் கூட ஒன்னா படிச்சாங்க. என்ன சார் பிரச்சனை? அந்த பொண்ணு தீவிரவாத கும்பலை சேர்ந்த பொண்ணு, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. பார்த்தா உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காங்கன்னு எங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சு, அதான் வந்தோம்.
தீவிரவாதியா? ஏனுங்க மாமா, நீங்க தீவிரவாதி பொண்ணுங்க கூட பழக்க வச்சிருக்கீங்களா? ஐயோ
ஏய் கொஞ்சம் கம்முன்னு இருடி. போய் அந்த ஸ்வீட்டியை கூட்டிட்டு வா muppatha.
மாமா, அந்த பொண்ணு காலையில இருந்தே வீட்ல இல்ல. நான் ஜாக்கிங் ஏதாவது போயிருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சார் அந்த பொண்ணு என் கூட படிச்ச பொண்ணு தான். அவங்கள பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு சார். எங்க வீட்டில் 2 நாள் தங்கிட்டு போறேன்னு சொன்னாங்க. நானும் தெரிஞ்ச பொண்ணு தான் அனுமதி கொடுத்தேன். கடைசியில பார்த்தா இதெல்லாம் எனக்கு சத்தியமா தெரியாதுங்க சார். எதுவா இருந்தாலும் எனக்கு தெரியாதுப்பா, போலீஸ் ஸ்டேஷன் வாங்க.
போலீஸ் ஸ்டேஷனா?
நான் எதுக்கு சார் போலீஸ் ஸ்டேஷன் வரணும்? அந்த பொண்ணு பெரிய கிரிமினல், கொஞ்சம் வரையா, நின்னு உங்ககிட்ட பேசிட்டு இருக்க முடியாது. எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல பேசிக்கலாம். muppatha, என் எக்ஸ் லவருக்கு நீ வீட்டுல அனுமதி கொடுக்கும் போதே எனக்கு சந்தேகம் வந்துச்சுடி. ஏதோ உனக்கு தெரிஞ்சுதாண்டி வேணும்ட்டு என்ன வில்லங்கத்துல மாட்டி விட்டுருக்குற.
ஐயோ மாமா, எனக்கு என்ன தெரியும்? நான் உங்களுக்கு நல்லதா பண்ணேன். ஏனுங்க மாமா, முதல்ல எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. அவ தீவிரவாதினா அப்ப நீங்க தீவிரவாதி கும்பல சேர்ந்தவங்களா?
ஐயோ muppatha, சத்தம் போட்டு பேசாதடி, போன போலீஸ் திரும்பி வந்துட போறாங்க. நான் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன். எல்லாம் என் நேரம்.
குலுங்கி குலுங்கி சிரிக்கும் போதே நினைச்சேன் பெரிய வில்லங்கத்துல போய் தான் முடியும்னு. கடைசியில இவ்ளோ பெரிய வில்லங்கத்துல போய் முடியணும். காதலிக்கிற பொண்ணு தீவிரவாதின்னு கூட தெரியாம காதலிச்சிருக்கிறான் என்ற புருஷன். இந்த ஆளையில வச்சு என்ன பண்றது? என்ற புருஷன் எதுக்கு லாய்க்கு பட்டு வர மாட்டாருன்னு கரெக்டா தான் சொல்றாங்க. எதுக்கும் லாய்க்கு கிடையாது.